மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் காத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான அருளால் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த ஒரு தளபதியாக போர்க்களத்தில் திகழ்வார்கள். சமூக மன்றங்களில் ஒரு அழகான சமூக தலைவராக தங்களை அடையாளம் காட்டுகிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிக உயர்வான குணங்களும் பண்புகளும் பல்லாயிர இதயங்களை அவர்களின் பக்கம் திரும்ப வைத்தது. யாரிடத்திலும் தேவையில்லாமல் பேசுவதும் இல்லை, கோவப்படுவதும் இல்லை, வேகத்தை காட்டுவதும் இல்லை. சோதனைகள் வரும்போது சிரித்த முகத்தோடு ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தை கொடுத்தவர்கள். எப்படி அவன் உபகாரம் செய்யும் போது சிரித்த முகத்தோடு ஏற்கிறோமோ, இறைவன் உபகாரம் செய்கிற போது, உதவிகள் வந்து குவிகிற போது, ஆனந்தங்களும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் வரும்போது சிரித்த முகத்தோடு ஏற்பதை போல் சோதனையை கொடுப்பத போதும் சிரித்த முகத்தோடு ஏற்று பழகியவர்கள். ஒன்றை மாத்திரம் இந்த உலகத்திற்கு உணர்த்தினார்கள், சோதனையை பார்க்காதே, கொடுத்தவன் உன் ரப்பல்லவா என்கிறார்கள். சோதனையை பார்க்கக்கூடாது, கொடுத்தவன் ரப்பு, அவன் கொடுத்தான் என்கிற போது அதையும் நீ மனதோடு ஏற்றுக்கொண்டால் அதற்கு அவன் கொடுக்கும் பகரம் ரொம்ப அழகானது. மிக விரைவாக அந்த சோதனையை நீக்குவான். அதை விட பெரிய பாக்கியம், அதுக்கு பகரமாக மிக உயர்வான நிலையையும் தருவான். எப்போது அதை ஏற்றுக்கொள்கிற அந்த பக்குவம் கிடைக்கிற போது. இங்கே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதில் காயப்படுகிறார்கள். உஹது களத்தில் காயம், மிகப்பெரிய சோதனை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலை கவசம் உடைந்து போகிறது. அவர்கள் தலையிலே அணிந்திருந்த அந்த கவசம் அது உடைந்து அன்னலாருனுடைய மிகப்பெரிய பாக்கியம் நிறைந்த முகத்திலெல்லாம் காயம். அதில் இருந்த கம்பிகள் அவர்களினுடைய கன்னத்திலே குத்தி உள்ளே கடவாய்ப்பற்களும் ஷஹீதானது. நபியின் கடவாய்ப்பல் விழுகிறது. பெருமானாருடைய நெற்றியிலே காயம் ஏற்பட்டது. ஆக காயம் என்பது பெருமானாருடைய முகத்தின் பல பாகங்களில் ஒரு பக்கம் இரத்தம் கொஞ்சம் அதிகமாக வெளியேறுகிறது. உள்ளே தொலைத்து போயிருந்த அந்த தொப்பியிலே தொங்கிக் கொண்டிருந்த அந்த மிகப்பெரிய குச்சியில் அவர்களுடைய கன்னத்துக்குள்ள போயிட்டு, அது இரும்பு கம்பி, போர்க்களத்தினுடைய பாதுகாப்பு கவசமாக போடுகிற அந்த கவசத்தில் இருந்து கம்பி ஒடிந்து உள்ளே போக அது எடுக்கப்பட்ட போது இரத்தம் பாய்ந்து வருகிறது. அந்த இரத்தத்தை எப்படி நிறுத்துவது? இமாம் புகாரி இங்கே பதிவு செய்கிறார்கள். சையதுனா அலியன் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு தண்ணீரை கொண்டு வருகிறார்கள். அந்த தண்ணீரை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காயத்தில் அவர்கள் தண்ணீரை ஊற்ற ஹஜ்ரத் சையதத்துனா ஃபாத்திமத்து ஸஹரா ரலியல்லாஹு அன்ஹா அதை கழிக்கிறார். தன்னுடைய கையாலே கழுகிறார்கள். ஃபாத்திமத்துன் தக்ஸிலுத்தமா வ அலியுன் யும்சிக். இமாம் புகாரி எழுதுவார், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த காயத்திலே தண்ணீரை வைத்து சையதுனா அலி அவர்கள் ஊற்றுகிற போது தடவி கொடுக்கிறார்கள். அந்த காயத்தில் இருக்கிற இரத்தக்கரையை போக்குறார்கள். ஆனால் தண்ணீரை ஊற்ற அந்த இரத்தத்தை துடைக்கிற போதெல்லாம் அங்கே நடந்தது என்ன தெரியுமா? ஃபலம்மா ரஅத் அன்னத்தம லா யஸீது இல்லா கஸ்ரா. தண்ணீரை ஊற்றி உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மேனியில இருந்து வழிந்த இரத்தத்தை கழுகி விடலாம் என்று நினைத்தால் தண்ணீர் ஊற்ற ஊற்ற இரத்தம் அதிகமாகிற தவிர நின்னபாடு இல்லை. பொதுவாக ரத்தம் வர்ற இடத்துல தண்ணியை ஊற்றக்கூடாது. தண்ணி ஊத்துனா ரத்தம் கூடிக்கிட்டே இருக்கும். அம்மா அதை உணர்றாங்க. ஃபாத்திமுத்து ஜஹரா அறிவுலகத்தின் களஞ்சியம், காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றெடுத்த அன்பு புதல்வி ஃபாத்திமுத்து ஜஹரா. நிறைய மார்க்கம் சார்ந்த கேள்விகளுக்கு சையதுனா அலி அவர்கள் அங்கே போய் பதில் கேட்பார்கள், அங்கே போய் பதில் கேட்பார்கள். ஃபாத்திமுத்து ஜஹரா எந்த கேள்விக்கும் பதில் சொல்கிற அளவிற்கு அறிவில் உயர்ந்திருப்பார்கள். நிறைய விஷயங்களை கிரகிப்பார்கள், நல்ல ஆலோசனை கொடுப்பார்கள். அன்னை ஃபாத்திமா சின்ன வயதுதான். அவங்க மௌத்தாகிற போது ஒஃபாத்தாகிற போதே 28 வயது முடிந்த காலம். அப்படியானால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எவ்வளவு சின்ன குழந்தைக்கு அடுத்த பருவம் வாலிப பருவம் தான் ஃபாத்திமத்து ஜஹரா. ஆனால் ஆழ்ந்த சிந்தனை, விரிந்த உள்ளம், விசாலமான தன்மை, அல்லாவை பொருந்தி கொள்கிற வாழ்க்கை. அவன் 1000 கஷ்டங்களை கொடுப்பான், பொருந்திக் கொள்வார்கள். உண்ணுவதற்கு உணவு இருக்கும், நோன்பு வைத்திருப்பார்கள். நோன்பு திறக்க அவர்களுக்கு நோன்பு திறக்கிற பொருள் கொண்டு வைக்கப்பட்டிருக்கும். திறப்பதற்கு துஆ கேட்கிற போது வாசலில் ஒருவர் பசிக்கிறது என்பார். அந்த நோன்பு திறப்பதற்கு வைத்த உணவை அவருக்கு கொடுத்துவிட்டு தண்ணீரை குடித்து நோன்பு திறந்து கொள்வார்கள். இத்தனை மார்க்கத்தின் ஆழமும் இத்தனை அனுபவமும் பசியை தாங்கும் சக்தியும், நோன்பு திறக்கிற போது கூட வெறும் வயிற்றிலே தண்ணீரை கொண்டு நோன்பு திறக்கிற அந்த மிகப்பெரிய மனநிலையெல்லாம் அன்னை பாத்திமுத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா பெற்றிருப்பார்கள். இங்கே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மேனியிலே இரத்தம் வழிந்து கொண்டே இருக்கிறது. உஹது களத்தில் ஏற்பட்ட காயம் ஒருவருக்கல்ல, நூற்றுக்கணக்கான சஹாபிகள் காயப்பட்டிருக்கிறார்கள். இதில் கூடுதலான காயம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதிலும் முகம் முழுக்க காயம். அனைத்தையும் தண்ணீரை ஊற்ற அலி அவர்கள் பாத்திமா கழுக கழுக தண்ணி படப்பட ரத்தம் கூடிக்கிட்டே இருக்கு, ரத்தம் கூடிக்கிட்டே இருக்கு. பாத்திமுத்து சஹரா நிப்பாட்டிட்டாங்க. அலி அவங்களை கையை காட்டி ரத்தத்தை தண்ணீரால போக்க முடியாது, இரத்த கசைவை நீக்கிட்டோம்னா பெருமானாரை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தலாம் என்று நினைத்தால் தண்ணீர் ஊற்ற ஊற்ற ரத்தம் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்படி ரத்தத்தை தண்ணீரை வைத்து கழுகுவதை நிறுத்திவிட்டு அகதத்த ஹசீரன், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்த ஹதீஸ், ஒரு பாயை போய் ஃபாத்திமா நாயகி எடுத்துட்டு வர்றாங்க. ஒரு பாய், அந்த பாயை எடுத்து நெருப்பால அந்த பாயை கரிக்கிறாங்க. அந்த பாயை நெருப்பால் கரித்து அது சாம்பலான போது அந்த சாம்பலை எடுத்துட்டு வர்றாங்க. இத்தனையையும் பார்க்கிறார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணி ஊத்த ஊத்த ரத்தம் கூடுகிறது. ரத்தம் கூடும்போது என் தண்ணீரை வச்சு கழுகுறீங்க கேட்கல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாயை போய் எடுத்து அதை நெருப்பில் கரித்து சாம்பலாக்கிய போது ஏம்மா பாத்திமா பெருமானார் கேட்கவில்லை. பாத்திமுத்து சஹரா அதை நெருப்பில் கரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை எடுத்து கொண்டு வந்தார்கள் அன்னை பாத்திமுத்து சஹரா ரலியல்லாஹு அன்ஹா. சும்மா அல் சகத்துஹு, அந்த சாம்பலை எடுத்து ரசூலுடைய காயப்பட்ட இடத்திலெல்லாம் அள்ளி வைக்கிறார்கள். கன்னத்தில் குழி விழுந்து ரத்தம் பீரிடும் இடத்தில் சாம்பலை வைத்து ஒத்துகிறார்கள். எங்கெல்லாம் ரத்தம் வேகம் காட்டியதோ, எங்கெல்லாம் ரத்தம் அதிகமாக வருகிறதோ, காயம் இருந்ததோ, அந்த காயங்களிலெல்லாம் சாம்பலை வைத்து ஒத்திய போது மாநபியும் அனுமதிக்கிறார்கள். அந்த சாம்பலை வைத்த போது சாம்பல் ஆங்காங்கு காயங்களில் வைத்து ஒத்தப்பட்ட போது என்ன ஆச்சரியம், ஃபஸ்தம் சக்கத்தம், இரத்தத்தின் வருகை நின்று விட்டது. ரத்தம் ஸ்டாப் ஆயிட்டு. நமக்கு தெரியும், நம்ம ஊர்லலாம் பழைய காலத்துல கீழே விழுந்து காயப்பட்டா உடனே சாம்பல் அள்ளி வச்சிருவாங்க.
அது நம்ம வீட்டினுடைய பழைய காலத்தினுடைய வைத்தியம் நினைத்தோம். இது ஃபாத்திமாவின் வைத்தியம், ஃபாத்திமுத்து சஹராவின் வைத்தியம். இன்னைக்கெல்லாம் நம்ம சாம்பலை வச்சிட்டோம்னா ஏதோ ஒரு பெரிய பிள்ளைக்கு ஆபத்தை கொடுத்த மாதிரி நாடே சத்தம் போடுற நிலை உண்டாயிடும். இல்லை, இதுதான் சிறந்த மருத்துவம். ரத்தம் தண்ணீரை வைத்து கழுக கழுக கூடிய போது, சாம்பலை கொண்டு ஒத்திய போது ரத்தம் நின்றது. வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஃபாத்திமாவை பாராட்டுகிறார்கள். அறிவுலகத்தினுடைய மனிதர்களில், அறிவுலகத்தினுடைய அந்த காலத்தில் அன்னை ஃபாத்திமா தலை சிறந்த ஞானம், மருத்துவ ஞானமும் இருந்திருக்கிறது. ஒரு சூழ்நிலையை அறிந்து நடக்கிற அந்த தன்மையும் இருக்கிறது. சமயோஜன அறிவிலும் அன்னை ஃபாத்திமா மிகச்சிறந்து துலங்குகிறார்கள். இங்கே ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காயத்தில் இருந்து வந்த இரத்தம் நின்று போன போது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஆசுவாசப்படுத்தி இருக்கிறோம், அவர்களினுடைய கஷ்டத்தை நீக்கியிருக்கிறோம் என்ற ஒரு பெரிய திருப்தி அன்னை ஃபாத்திமுத்து ஸஹரா ரலியல்லாஹு அன்ஹா. தந்தையின் மீது எல்லையில்லா பாசம் உள்ளவர்கள். அதைவிட பெரிய பாக்கியம் எல்லையில்லா பாசத்தை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் மீது வைத்திருப்பார்கள். இன்றைக்கு நம்ம சூழலில் என்ன நடக்கிறது என்றால், பிள்ளைங்க மேல நம்ம பாசம் வைக்கிறோம், நம்ம பாசம் குறைந்தில்லை, பிள்ளைகளுக்காக எல்லாம் செய்கிறோம், நம்ம பிள்ளைகள் மேல உயிரையே வச்சிருக்கிறோம், நம்ம பிள்ளைங்க என்ன கேட்டாலும் கொடுத்துடுறோம், பிள்ளைங்களை எல்லா வகையிலும் சுதந்திரமா விட்டு விடுகிறோம். ஒன்றை மட்டும் மறந்தோம், நம்மீது அவர்கள் பாசம் காட்டுவதற்கு கற்றுக் கொடுக்க மறந்தோம். நம்ம துன்பப்படுகிறோம், பிள்ளைங்க நிம்மதியாக இருக்கிறார்கள். ஏன்? பாசம் சொல்லிக் கொடுக்கவில்லை, பாசம் காட்டினீர்கள். பிள்ளைங்க எங்கேயாவது மிஸ் ஆகிட்டாங்கன்னா நம்ம துடிக்கிறோம், ஆனா பிள்ளைங்க துடிக்கிறது இல்லை. நமக்கு ஒரு கஷ்டம், சில நேரங்களில் பிள்ளைங்க அதை லேசா எடுத்துக்கொள்கிறார்கள். அதற்கெல்லாம் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கை நமக்குள்ளே குறைந்து போனது. எப்படி எம்பெருமான் பாத்திமா நாயகத்தின் மீது பாசம் வைத்தார்களோ அதற்கு நிகராக அன்னை பாத்திமா அன்னலார் மீது பாசம் வைத்திருந்தார்கள். பிள்ளைகளுக்கு வளர்க்கிற சுன்னத்து என்ன தெரியுமா? பிள்ளைகளை வளர்க்கிற சுன்னத்துகள் அதில் மகத்தானது தாயும் தந்தையும் பிள்ளைகளுக்கு அன்பையும் காட்ட வேண்டும், கண்டிப்பையும் காட்ட வேண்டும். கண்டிப்பும் வேணும், கருணையும் வேணும். நாம் கருணை காட்டுகிற போது நம் மீது அவர்கள் கருணை காட்ட கற்றுக் கொடுக்க வேண்டும். தாயை மதிக்க சொல்லித் தரணும், தந்தையின் கண்ணியத்தை சொல்லிக் கொடுக்கணும், தாயை எப்படி பார்க்கணும், தாயின் மீது எப்படி அன்பு இருக்க வேண்டும் என்றெல்லாம் பிள்ளைகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு மிகச்சிறந்த சன்மானம் எதையும் கொடுத்து விட முடியாது. மா நஹல வாலிதுன் வலதகு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த தந்தையும் தன் பிள்ளைக்கு மிகச்சிறந்த சன்மானம் எதையும் கொடுத்து விட முடியாது. வீட்டை கொடுப்பது, வாசலை கொடுப்பது, தோட்டங்களை கொடுப்பது, வாகனங்களை வாங்கி கொடுப்பது, அதையெல்லாம் விட மிகச்சிறந்த சன்மானம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அழகிய ஒழுக்கம், மின் அதபி ஹசனின், அழகிய ஒழுக்கம் பிள்ளைகளுக்கு கொடுப்பதுதான் மிகச்சிறந்த சன்மானம். யாரை எப்படி நடத்த வேண்டும், யாரோடு எப்படி நடக்க வேண்டும், தங்கையை அக்காளை சகோதரனை எப்படி பார்க்கணும். அதேபோல் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் பெண்மகளுக்கும் குடும்பத்தோடு நடக்கிற ஒழுக்கங்களை கற்றுத்தரணும். வெளியிலே மக்களோடு, பெரியவர்களோடு, சிறியவர்களோடு, ஆசிரியர்களோடு நடக்க வேண்டிய ஒழுக்கங்களை, அல்லாவோடு எப்படி நடக்க வேண்டும், பள்ளிவாசலில் எப்படி இருக்க வேண்டும், தக்பீர் கட்டினால் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கேட்புகிற ஒழுக்கம் என்ன, இந்த ஒழுக்கத்தை ஒரு தந்தை கற்றுத் தருவாரா? அதுதான் மிகச்சிறந்த சகுமதி. அதுதான் ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்கிற மிகப்பெரிய சன்மானம் என்கிறார்கள். மா நஹல வாலிதுன் வலதா மின் நுஹல் அவ்வலு மின் அதபி ஹசன். எத்தனை பெரிய சன்மானத்தையும் வெகுமதியையும் ஒரு தந்தை கொடுத்தாலும் அழகிய ஒழுக்கத்தை கொடுப்பதுதான் அதைவிடவும் மிகச்சிறந்த சன்மானம். அந்த ஒழுக்கம் என்பது தொழுகையில், வணக்கத்தில், வழிபாடுகளில் மாத்திரமல்ல, வாழ்வியலில், குடும்பவியலில், குடும்பத்தில் நடக்கிற முறைகளில். இன்றைக்கெல்லாம் பிள்ளைங்க தாயை எதிர்த்து துணிந்து நிற்கிறது, தந்தை எதிர்த்து மரியாதை இல்லாமல் பேசுகிறது, அடுத்த வீடு எதிர்த்த வீடுகளில் ஒழுக்கம் பாதுகாக்கப்படுவதில்லை. சராசரி நம்ம பிள்ளைங்களுடைய நடவடிக்கைகளே சரியில்லாமல் போகிறது. ஒரு விஷயம்தான், நம்ம செல்ல மட்டும் கொடுத்தோம், அன்பு மட்டும் காட்டுறோம். நம்ம பிள்ளைங்க தப்பு பண்றாங்கன்னு யாராவது சொன்னாலும் என் புள்ள தப்பு பண்ண மாட்டான் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளை பெருசாக மதித்தோம். மதிப்பது தவறில்லை, விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும் நம் பிள்ளைகளை. அதே சமயம் குறைகளை களைந்தெடுக்க வேண்டும், தவறுகளை திருத்த வேண்டும். இன்றைக்கு பக்கத்து வீட்டில் வரம்பு மீறுகிற நமது பிள்ளை நாளை நம்மோடும் வரம்பு மீறுவான். இன்று அங்கே வரம்பு மீறினான், நாளை நம்மோடு மீறுவான். இதில் கவனம் இருக்க வேண்டும். இங்கே வள்ளல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஃபாத்திமாவின் மீது வைத்த அன்பு எவ்வளவு பெரிய அன்பு! வீட்டுக்கு வந்தால் பயணங்களில் போய் முடித்துவிட்டு ரெண்டு ரக்காத்து பள்ளியில தொழுவாங்க. தொழுத பின்னால் மனைவியர்கள் வீட்டுக்கு போறதில்லை, மகள் வீட்டுக்கு வருவாங்க. ஓ சன்னாபி ஃபாத்திமா, ஃபாத்திமா நாயகியின் வீட்டில் பள்ளிவாசலுக்கு போய் ரெண்டு ரக்காத்து தொழுதுருவாங்க. சஃபரை முடிச்சிட்டு பயணத்தை முடிச்சிட்டு வந்தால் நேரா ஃபாத்திமாவுடைய வீட்டுக்கு வந்து ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கு அன்னலார் முத்தமும் கொடுப்பார்கள். எப்போது? திருமணங்களுக்கு பின், திருமணத்திற்கு பின்னாலும் வீட்டுக்கு ஃபாத்திமா நாயகி வருவாங்க. வந்து லேசா பெருமானாருடைய வீட்டில் யார் வந்தாலும் அனுமதி கேட்டு தான் வர முடியும். கதவை தட்டுவாங்க.
கதவை தட்டும் போது பெருமானாருக்கு தெரியும் யாரு அப்படின்னு எல்லாரும் கேட்க, பெருமானார் இது என் மகள் தட்டுகிறாள் என்பார்கள். என் மகள் தட்டுகிறாள். பாத்திமா குரல் எழுப்ப மாட்டார்கள், நான் என்று சொல்ல மாட்டார்கள், வந்திருக்கிறேன் என்று சொல்ல மாட்டார்கள். கதவை தட்டினால் ஆதிஹி தக்கு ஃபாத்திமா, இது என் மகள்தான் தட்டுகிறார்கள். தட்டில் கூட, கதவை தட்டுவதில் கூட தன் மகளின் தட்டுதல் எப்படி இருக்கும் என்பதை நான் உணர்வேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் உண்மையான அன்பு. மகளை இத்தனை அளவிற்கு புரிந்து கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை. எந்த நேரம் மகள் வந்தாலும் பக்கத்தில் உட்கார வைப்பார்கள், பக்கத்தில் உட்கார வைப்பார்கள், பேசுவார்கள், புள்ள பேசும், சிரித்த முகம், மகிழ்விப்பார்கள், என்ன காரியமோ நிறைவேற்றி தருவார்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு அன்பு நிறைந்த வாழ்க்கை, அல்லாஹோடு அரவணைத்து கொடுத்த வாழ்க்கை. இன்றைக்கு சொர்க்கத்திற்கே தலைவி என்ற அங்கீகாரத்தை அன்னை ஃபாத்திமுத்து ஜஹரா பெற்றிருக்கிறார்கள். அவர்களின் வளர்ப்பில் வளர்ந்த அன்பு பிள்ளைகள் இமாம் ஹசன் ஹுசைன் சொவனத்து இளைஞர்களுக்கு தலைவர்கள் என்ற இடத்தை பெறுகிறார்கள். பாத்திமா மாத்திரமா சொர்க்கம், அவர் பிள்ளைகளுக்கும் சொர்க்கம். சொர்க்கம் மாத்திரமா, சொர்க்கத்தின் தலைவர்களே, வாலிபர்களின் தலைவர்களே இமாம் ஹசனும் ஹுசைனும். அந்த வளர்ப்பும் அழகானது. பாத்திமாவை போல் பிள்ளைகளை யாரும் வளர்க்க முடியாது என்று சொல்கிற அளவிற்கு மிக அழகான இறை தொடர்பை, நபியின் நேசத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து வளர்த்தவர்கள். இங்கே ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகமகிழ்கிறார்கள். காயப்பட்டு கஷ்டப்பட்டு அல்லாவின் பாதையில் போர்க்களத்தில் சிரமங்களை சந்தித்த போது அத்தனை சிரமத்தையும் தன் மகள் தன் கையாலேயே தேய்த்து விட்டு தடவி விட்டு சாம்பலை ஒத்தி எடுத்த போது சுகம் பெறுகிறார்கள். சாம்பலுக்கு சுகம் இருக்கிறதோ இல்லையோ, ஃபாத்திமாவின் கையில் சுகம் இருந்தது. மாநபி அவர்கள் தன் மகளின் கரம் பட்ட போது அங்கே மகிழ்கிறார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒரு அழகான நேர்த்தியான வாழ்க்கை. என் வாழ்க்கையின் முன்மாதிரியே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்திலும். எனவே அல்லாஹ் நம்மை சந்தோஷப்படுத்துகிற போது, கொடுக்கிற போது ஏற்றுக்கொள்கிற அந்த இதயம் இருப்பதை போல அல்லாஹ் சோதிக்கிற போதும் ஏற்றுக்கொள்ளும் இதயம் இருக்க வேண்டும் என்பதும் இன்றைய பாடத்தின் கருப்பொருள். எல்லாம் அல்ல அல்லாஹ் அவன் இரண்டு நிலையிலும் அவனை பொருந்தி கொண்டு வாழச் செய்வானாக. இப்படி ஒரு அருமையான குடும்ப வாழ்க்கையை மாநபி அவர்கள் அன்னை ஃபாத்திமாவை வைத்து படித்து கொடுத்த அந்த வாழ்க்கை, ஃபாத்திமா நாயகி நபியின் துன்பத்தில் தாங்கிக் கொள்ள முடியாத இதயத்தோடு அந்த துன்பத்தை முழுக்க முழுக்க நீக்கி வைத்து மகிழ்ச்சி பெற்ற அந்த வாழ்க்கை நமது பிள்ளைகளோடு நமக்கும், நாம் நமது பிள்ளைகளோடும் நமது பிள்ளைகள் நம்மோடும் அதே தொடரில் அந்த சுன்னத்தில் நின்று வாழச் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தத்தோடு அவன் அன்பை கலந்து ஓட வைப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். மஹானல்லாஹ்.